Bong.
வணக்கம் தோழா, மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். மகாகனி மரத்துலேருந்து விதைகளில் வந்து சேகரிக்க போகிறோம். விதைகள் நிறையா கொட்டி கிடக்கு என்னோடய பழைய மரங்கள்லேருந்து, அதை சேகரிக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற மகாகனி செடியெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து என்னோடய பெரிய மரம் போட்ட விதைகளில் வந்து முளைச்சி வந்தது. நீங்கள் பார்க்குற இந்த அனைத்து செடிகளுமே என்னோடய பெரிய மரம் காய்ச்சி அதோட விதைகள்லேருந்து பறந்து அந்த விதை வந்து மகாகனியோட விதை வந்து மரத்திலே வெடிச்சிடும். வெடித்து அந்த ஓடு கீழே விழுந்துட்டு அதில் இருக்கிற நம்ம காந்தி தாத்தான்னு சொல்லி பஞ்சு வச்சு ஊதி விளாடுவோம்ல, அதே அதே டைப்பில் தான் இருக்கும். காற்று அடிக்க அடிக்க நல்லா ட்ராவல் ஆகும். அது அது பக்கத்தில் ஒரு நூறு மீட்ரு, முந்நூறு மீட்ரு, ஒரு கிலோமீட்ரு கூட ப அப்படியே காற்றுல அடித்து கொண்டு போயிடும் அந்த விதையில். அப்படி போய் விழுந்து முளைக்கிற செடிகள் தான் நல்லா க்ரோத்து நல்லாயிருக்கும். என்னோடய பக்கத்து தோட்டத்தில் நம்ம நம்ம அண்ணன் தோட்டத்தில் நிறையா வந்து என்னோடய விதைகள் போய் விழுந்து அதுவும் முளைச்சிருக்கு. அந்த விதைகள் எப்படி இருக்கும், மகாகனியோட விதைகள் எப்படி இருக்கும், அந்த செடிகள் எத்தனை, இப்போ ஒரு மரம் வந்து இப்போ இந்த இடத்துக்கிட்டே ஒரு ஏழு எட்டு பத்து மரங்கள் நான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பெரிய மரம். இப்போ இந்த விதைகள் எப்படி இருக்கும், அந்த காய் எப்படி இருக்கும்னு நிறையா பேருக்கு தெரியாது. ஸோ அந்த கா நிறையா பேருக்கு தெரிஞ்ச முக்கால்வாசி பேருக்கு இப்போ தெரிய வாய்ப்புகள் இருக்குது. நிறையா சில ஒரு சில பேருக்கு தெரிய வாய்ப்பு குறைவு. ஸோ அந்த வாய்ப்பு குறைவுள்ள நபருக்கு தான் அந்த காய் இதை வந்து நம்ம கொக்கோ காய் மாதிரி இருக்கும். கொக்கோ பழம் இருக்குல்ல, நம்ம சாக்லேட் பண்ணுறோம்ல, அதோட காய் இப்படி தான் இருக்கும். அந்த டைப்பில் தான் அந்த காய் இருக்கும். அதை உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் அந்த காயை எவ்வளோ ஒரு அழகாக, எவ்வளோ ஒரு லேயர் லேயராக இரு லேயர் அடுக்கடுக்காக இருக்குது அந்த விதைகள் அப்படிங்கிறது தான். அந்த க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நிறையா பேர் ப தெரியாத நபருக்காண்டி தான். தெரிஞ்சவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒன்றும் பெருசாக இது பண்ண வேண்டாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக மகாகனி வந்து ஜெர்மினேஷன் ஆகும். ஈஸியாக முளைக்க முளைக்கிறதுல வந்து மகாகனி நல்ல வேகமாக ஒரு நூறு விதை போட்டோம்னா எப்படி ஒரு ஐம்பது அறுபது எழுபது விதை விதைகள் முளைச்சி வந்துடும். நல்ல தா நல்ல தாய் மரமாக இருக்கணும், நல்ல விதைகள் முத்தி கரெக்டாக இருக்கணும். பெருமளவு மகாகனி செடிகளோட காய்கள் வந்து இப்படி ஃபுல்லாக கிடைக்காது. என்னென்னா அப்படியே விழுந்து வந்து தான் கிடக்கும், கீழே தான் கிடக்கும். நம்ம பொறக்கணும் அந்த விதைகளை. நான் நேற்று ஒரு ஆளை வச்சு அதை பிடுங்கி அப்படி தான் உங்களுக்கு இந்த காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி நேரம் அதான் அப்படியே காற்றுல விழுந்துடும். இப்போ பாருங்கள், அந்த விதைகள் விட்டு அந்த விதைகள் கீழே விழுந்த விதைகள்லேருந்து அது முளைச்ச செடிங்க தான் நீங்கள் பார்க்குறது. இந்த செடி, அந்த செடி, அந்த இருக்கு பாருங்கள். அது நெருக்கி ஒரு எட்டு பத்து செடி இந்த விதைகள்லேருந்து அதான் முளைச்சிருக்கு. நிறையா உழுதுட்டாங்க. நான் இப்போ வீட்டில் தான் சொன்னேன், உழுக வேண்டாம் விட்டுருங்க, உழவு வேண்டாம் விட்டுருங்க, மரங்கள் அப்படி கிளம்பி வரட்டும். இந்த செடியை தம்பி என் பையன் உடச்சி உடச்ச செடி தான் அது, உடச்சிவிட்டான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது. இப்போ நான் சொல்லிட்டேன், யார்ட்டையுமே உடைக்காதீங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். பாருங்கள், அந்த விதையிலேருந்து முளைச்ச மகாகனியெல்லாம் பாருங்கள் எப்படி நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம வச்சா கூட அப்படி வராதுங்க. மகாகனி வந்து நல்ல ஒரு டிம்பர் வேல்யூ உள்ள மரம்.
வேகமாக ஈல்டு எடுக்கக்கூடிய மரங்களில் மகாகனியும் ஒன்று. ஆனால் உங்கள் சொல்ல மாதிரி பதினஞ்சு வருஷத்துலலாம் ஈல்டுலாம் எடுக்கலாமான்னா அதெல்லாம் வந்து பெருசாக எடுக்க முடியாது. எடுத்தாலுமே மரம் வந்து ஒரு ஒரு முதிர்ச்சி இருக்காது, வளைவு நிறைய வளைவாகி போகும் மரம். இப்போ பாருங்கள், இந்த மரத்தை பாருங்கள், இந்த செடியை பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னுட்டு. இது மகாகனி செடி தான். நம்ம வச்சா கூட இந்த தெளிவில் இந்த அந்த ஒவ்வொரு செடியுமே நல்லா ஃபோர்ஸாக இருக்குது, நல்ல ஸ்பீ நல்லா நல்ல க்ரோத்து, நல்ல நீட்டாக இருக்குது. இதுதான் அந்த மரம், தாய் மரம், பழைய மரம் ஒன்று. நல்ல டிம்பர் வேல்யூ உள்ள மரம், ஃபர்னிச்சருக்கு ஈஸியாக செய்யக்கூடிய மரத்தில் இதுவும் ஒன்று. மகக்கனி, தேக்கு, வேங்கை, சிசு, குமிழ், அப்படியே அடிக்கிட்டே போகிறோம். குன்னம், சாரி பூவரசு. பாருங்கள், என் பையனை வச்சு கட்டி பிடி கட்டி பிடிக்க சொன்னேன். அவனால் அது என்னால் கூட கட்டி என்னால் தான் அந்த அடி வந்து கிட்ட வரும், அவனுக்கு அவனுக்கு கொஞ்சம் எட்டி இருக்குது. மகக்கனி வந்து நீட்டாக வளர்ந்து போகுங்க. ஒரு மீ நார்மல் சேட்லேயும் கிளம்பி வந்துடும். ரொம்ப வெயில் அவசியம் இல்லை அதுக்கு. வெயில் லேசாக படணும் ஆனால் செடிக்கு. பட் வந்து ரொம்ப வெயில் வேண்டியது இல்லை. மற்ற மரங்கள் மாதிரி இதுக்கு வந்து அவ்வளோ சேடோவில் கூட வளரும். பட் ஒரு மிதமான சேடோவாக இருக்கணும். மிதமான ஒரு நிழல் நிழல் பாங்காக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். மாகனி வந்து மண் மண்ணை பொறுத்தது. மண் மண்ணோட தரத்தையும் மண்ணையும் பொறுத்து தான் மாகனி கிளம்பும். சில நேரத்தில் சில இடத்துலலாம் பார்க்கலாம், இங்கே சின்ன மரம் செடிகளை பார்க்கலாம், மரங்களை பார்க்கலாம். ஏன்னா அந்த மண்ணுக்கு அது ஏற்ற மரமாக இருக்காது. பாருங்கள், இந்த விதையை நான் ஓப்பன் பண்ணி திறந்து காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதான் அழகாக அடுக்கடுக்கு அடுக்கு அடுக்காக நீட்டாக இருக்குங்க. அந்த நீங்கள் அந்த ஒரு விதையிலேருந்து ஒரு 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 இந்த காயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது செடிகள் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அது ஒரு விதையிலேருந்து ஒரு ஒரு பத்து பந்து மாதிரி இருக்குல்ல, அதில் ஒவ்வொரு மொத்தம் நாலு, சில இதில் நாலு லேயர் இருக்குது, சில காய் மரத்தை பொறுத்தது, சில இதில் அஞ்சு இருக்குது, சில இதில் மூணு இருக்குது. அந்த ஒரு மூணு லேயர்லையும் உங்களுக்கு ஒன்று ரெண்டு துறக்கம் பாருங்கள், அது ரெண்டாவது லேயர். விதைகள் அப்படி தான் இருக்குங்க. யாரும் பார்க்கா பா பார்க்காதவங்களுக்கு தான் பாருங்கள், அழகாக அந்த லேயர் அந்த அடுக்கை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. யாரும் பார்க்காத நபர்களுக்கு தான், தெரிந்தவர்கள் ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கு தான் அந்த காணொலி.
மகாகனிகள்லாம் நல்ல நல்ல தரமான செடிகளாக இருந்துச்சுன்னா கிளை வெடிக்காதுங்க, ஸ்ட்ரெயிட்டாகவே போகும். ஆட்டோமேட்டிக்காக அது சின்ன சின்ன செடி விதை செடி விதை வந்து அதான் அதான் கழிக்கும். மீன்ஸு அதான் அதான் காஞ்சி கா காஞ்சி உடஞ்சி விழுந்துடும். பாருங்கள், பக்கத்தில் இருக்க மரத்தையே பாருங்களேன். ஒரு சின்ன ஒரு சாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாட்டு நீட்டாக போயிட்டே இருக்கும். என்னோடய காயா மரம் காய்க்கும் போது நான் வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. இன்னும் காய்க்க கிளம்பல, அது கிளம்பட்டும். காய் போன வருஷம் காய்ச்சதுன்னு சொன்னாங்க, பட் நான் பார்க்கல. இந்த வருஷம் காய்ச்சிருந்துச்சுன்னா நான் வீடியோ எடுத்து போடுறேன். நான் காய்ச்சிருச்சு காய்ச்சிருக்குன்னு தான் சந்தோஷப்பட்டேன். காயா மரமானது காயா மரம் வந்து காய்க்க இப்போ இன்னும் வரல, காய்க்கட்டும். காய்ச்சா நான் அதை இந்த விதையை எடுத்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த காணொலியை பாருங்கள். தம்பி பாண்டியன் தம்பியும் மகாகனி காயை வந்து மரத்துலேருந்து பிடுங்க சொன்னேன். அது கம் அறுபது எழுபது அடி கம்பை கட்டி அவ்வளோ ஹைட் உள்ள மரம் அது. அதிலேருந்து பிடுங்கி கொடுத்துருக்காங்க. அந்த அடுத்த காணொலியில் அதை உங்களுக்கு வைக்கிறேன் பாருங்கள். அவங்க ஏன்னா எல் நண்பர்களுக்கு மரம் வள வளர்க்கும் நபர்களுக்கு அதை பற்றி தெரியணும். காய் எப்படி காய்க்குது, எப்படி உடஞ்சி விழுவுது அப்படிங்கிறத தான் கா அடுத்த காணொலியில் வைக்கிறோம். அதை கட்டாயமாக பாருங்கள். அது வந்து எவ்வளோ அடியில் கம்பு ஏற்றுறாங்க, எப்படி கட்டுறாங்க அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் காமிப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.